ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ. செவிக்கினிய கதைகளில் சிறந்த பாகவத கதையை கேட்போமா? பகவான் தான் படைத்த உலகத்தில் பற்றற்றவன், அதனால் ராகத்வேஷம் இல்லாதவன். சேதனா சேதன ரூபமான வஸ்துக்களில் அந்தராத்மாவாய் அந்தந்த வஸ்துக்களுக்கு தெரியாமல் மறைந்திருப்பான். அவன் சுதந்திரன், எவருக்கும் கட்டுப்பட்டவன் அல்லன். ஜீவன் கால கர்மாதிகளுக்கு கட்டுப்பட்டிருப்பவன். அவன் ஞானம், பல, ஐஸ்வர்ய, வீரிய, சக்தி, தேஜஸ்கள் என்கின்ற 6 குணங்களுக்கு இருப்பிடமானவன். ஜீவனோ இவற்றிற்கெல்லாம் எதிரான குணங்கள் உடையவன். அவன் செவி, வாய், கண், மூக்கு, உடல், மனம் என்கிற 6 இந்திரியங்களால் அறியத்தகுந்த சப்தாதி விஷயங்களை லீலையாக அனுபவிக்கின்றான். ஜீவன் சுகிப்பதும் துக்கிப்பதும் மதிமயங்குவதுமாயிருப்பான். தன் சங்கல்பத்தினாலும் வேத வாக்கியங்களாலும் தேவாதி நாமங்களையும் தேவாதி உருவங்களையும் வேஷங்களை கொள்வது போல் நடத்துகின்ற ஈஸ்வரனுடைய தன்மைகளை எவ்வளவு வல்லமையுடன் அறிவதற்கு முயற்சித்தாலும் எந்த பிராணியும் சப்தாதி விஷயங்களில் மனம் செல்லப்பெற்று உண்மையான அறிவில்லாததால் உள்ளபடி அறிய முடியாது. பிராணிகள் அனைவரும் அகங்கார மமகாரங்களால் ஆத்ம பரமாத்மாக்களின் உண்மையை அறியாது இருக்கின்றார்கள். ஆகையால் ஈஸ்வரனுடைய உண்மையை இவர்கள் எப்படி அறிவார்கள்? ஒரு நடிகன் பல வேஷங்களை கொள்வது போல் மத்ஸ்ய கூர்மாதி உருவங்களையும் அந்தந்த நாமங்களையும் கொள்கின்றவனும் உலகங்களை படைப்பவனும் ஆகிய ஈஸ்வரனுடைய நடத்தைகளை மனத்தினால் அறியவும் வாயால் சொல்லவும் சப்தாதி விஷயங்களில் மனம் செல்லப்பெற்ற எந்த பிராணியும் வல்லமை அற்றதே. சப்தாதி விஷயங்களில் மனம் செல்லப் பெறாதவனும் ஜீவாத்மாவின் உண்மையையும் பரமாத்மாவின் உண்மையையும் அறியும் தன்மை உடையவனுமாயிருப்பவன் எவனோ அவனே அறிவான். எவன் மாயை எனப்படும் பிரகிருதியின் குணமான காம குரோதாதிகள் இன்றி என்றும் மாறாமல் பகவானை பணிந்து தாமரை மலர் போன்ற அந்த சக்கரபாணியின் பாதங்களின் பரிமளத்தை அனுபவிப்பானோ அவனே அந்த பகவானான சக்கரபாணியின் சக்கராயுதத்தை கையிலேந்தின ஸ்ரீ விஷ்ணுவின் பதவியை அறிவான். மகானுபாவர்களான ஓ அந்தணர்களே, பகவானுடைய குணங்களை நெஞ்சினால் தியானம் செய்யும் தன்மையுடைய முனிவர்களே, நீங்கள் மிகுதியும் பூஜிக்கத் தகுந்தவர். நீங்களே தன்யர்கள், பிரயோஜனங்கள் கைகூட பெற்றவர்கள். ஏன் என்கிறீர்களா? சொல்லுகிறேன் கேளுங்கள். இவ்வுலகத்தில் சமஸ்த லோகங்களுக்கும் நாதனும் எல்லாவற்றிலும் அந்தர் ஆத்மாவாயிருந்து எல்லாம் தனக்கு சரீரமாக பெற்றவனுமான வாசுதேவனிடத்தில் நீங்கள் பக்தியை செய்கின்றீர்கள் அல்லவா? ஆகையால் நீங்கள் மிகுந்த பாக்கியசாலிகள். வாசுதேவனிடத்தில் பக்தி உளதாயின் கர்ப்பவாச ஜென்ம ஜரா மரணாதி துக்கங்களுக்கு இருப்பிடமாகையால் பயங்கரமான சம்சாரத்தில் சுழன்று வருத்தப்படுவது மீளவும் உண்டாகாது. இதைவிட மனிதனுக்கு வேறு நன்மை ஒன்று உண்டோ? இப்படிப்பட்ட பக்தியை உடைய நீங்களன்றோ பிரயோஜனம் கைகூட பெற்றவர்கள். பாகவதம் என்று பெயர் பெற்றதும் வேதத்தோடு ஒத்திருப்பதும் பரபிரம்மத்தை உள்ளபடி அறிவிப்பதும் சிறந்த பிரம்மாதி தேவர்களால் புகழப்படும் தன்மை அமைந்து சிறந்த புகழ் உடையவனுமான பகவானுடைய சரித்திரத்தை கூறுவதும் ஆகிய இந்த புராணத்தை வேதங்களையெல்லாம் அறிந்த வியாச முனிவர் இயற்றினார்.
கேட்போர்களுக்கு நல்ல அறிவை கொடுத்து அவர்களை பிரயோஜனம் கைகூட பெற்றவராகச் செய்வதும் சிறந்த மங்களத்தை கொடுப்பவையான பகவானுடைய ஸ்வரூப ரூபாதிகளை அறிவிப்பது ஆகையால் மங்களத்திற்கு இருப்பிடமும் பெருமையுடையதுமான இந்த புராணத்தை உலகத்தின் நன்மைக்காக ஞானிகளில் சிறந்தவரும் தம் புதல்வருமான ஸ்ரீ சுகமுனிவருக்கு உபதேசித்தார். அங்கனம் வியாசரிடம் உபதேசம் பெற்ற அந்த சுகமுனிவர் பூர்வ பாகமென்றும் உத்தர பாகமென்றும் இருவகைப்பட்ட சகல வேதங்களின் உட்கருத்தையும் இதிகாசங்களின் கருத்தையும் தொகுத்து எடுத்து நியாயங்களால் சீர்திருத்தி அமைத்து வியாச பகவான் இயற்றின இந்த புராணத்தை மகாராஜனான பரீட்சித்துக்கு உபதேசித்தார். கங்கையின் கரையில் பிராயோவேசம் கொண்டு மகரிஷிகள் சூழப்பெற்றிருக்கும் பரீட்சித்துக்கு இந்த புராணத்தை சுகமுனிவர் சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த பரீட்சித்தின் அருகில் மகா தேஜஸ்வியும் பிரம்மர்ஷியுமான சுகமுனிவர் இந்த புராணத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் தருணத்தில், ஓ அந்தணர்களே, அங்கு போயிருந்த நானும் அவருடைய அனுகிரகத்தினால் இந்த புராணத்தை கேட்டேன். அங்கனம் கேட்ட நான் கேட்டபடியே என் புத்தியில் பட்ட அளவும் உங்களுக்கு சொல்லுகிறேன், கேட்பீர்களாக. அந்த புராணம் மிகுதியும் அரிய அரியதாயிருக்கும். பகவானான கிருஷ்ணன் தர்ம ஞானாதிகளோடு தனது லோகத்திற்கு போனவுடன் கலி தலையெடுத்து பரவலாயிற்று. அதனால் ஜனங்கள் காடாந்தகாரமான ராத்திரியில் கண் தெரியாமல் தடுமாறுவது போல் அறிவற்று தடுமாற்றம் முற்று இருக்கையில் சூரியோதயமான பின்பு இருள் நீங்கி கண் பொருள்களை கண்டறியும் திறமை பெறுவது போல் இந்த புராணமாகிற சூரியோதயத்தினால் அறிவற்றவர் அனைவரும் அறிவு தெளியப் பெறுகின்றார்கள்.
இங்ஙனம் கலிதோஷத்தினால் அறிவு கெட்டு தடுமாறுகின்ற ஜனங்களின் நன்மைக்காகவே இந்த புராணம் உண்டாயிற்று. கலி இருள் மூடப்பெற்று அறிவென்னும் உட்கண் தெரியாதவர்களுக்கு வெளிச்சம் கொடுப்பதற்காக இப்பொழுது இந்த புராணம் என்னும் சூரியன் உதித்தான். மூன்றாவது அத்தியாயம் முற்றிற்று. வியாசர் மனக்கலக்கத்துடன் சிந்தித்துக் கொண்டிருக்கையில் நாரதர் வருதல். சூதர் இங்ஙனம் சொல்லிக் கொண்டிருக்கையில் தீர்க்க சத்திரம் என்னும் யாகத்தில் பிரம்ம விசாரமாகிற பெரும் யாகத்தில் தீட்சையுற்றிருக்கும் முனிவர் கூட்டத்திற்கு தலைவரும் ஞானத்தினாலும் வயதினாலும் முதிர்ந்தவரும் ருக்வேதம் ஓதும் தன்மையருமான சௌனக முனிவர் அவரை கொண்டாடி இங்ஙனம் சொல்லத் தொடங்கினார். சூதரே சூதரே, நீர் தத்துவ ஞானங்கள் எல்லாவற்றையும் பெற்ற பாக்கியசாலி மற்றும் பேசத் தெரிந்தவர்களில் மேன்மை உற்றவர். ஆகையால் மகானுபாவரான சுகர் பரீட்சித்துக்கு சொன்ன புண்ணியமான பாகவத கதையை எங்களுக்கு சொல்வீராக. இந்த பாகவத கதை எந்த யுகத்தில் நடந்தது? எந்த இடத்தில் நடந்தது? எந்த காரணத்தை பற்றி உண்டாயிற்று? கிருஷ்ண துவைபாயனர் எவருடைய தூண்டுதலால் இந்த பாகவத சம்ஹிதையை நிர்மித்தார்? சுகர் பரீட்சித்துக்கு சொன்னதாக சொன்னீர், இது எப்படி பொருந்தும்? அந்த கிருஷ்ண துவைபாயனருடைய வியாசருடைய புதல்வரான சுகர் யோகிகளில் சிறந்தவர், மகா யோகி, எல்லாவற்றையும் சமமாக பார்க்கும் தன்மையுடையவர். தேவ மனுஷ்யாதி சரீரங்கள் எல்லாம் பிரகிருதியின் பரிணாமங்களாலும் வேறுபாடே ஆகையாலும் தனக்குத்தான் தோற்றுவதன்றி பிறர்க்கே தோற்றுவது ஆகையாலும் ஒருவகைப்பட்டவை என்றும், ஜீவராசிகளெல்லாம் ஞானமே உருவாக பெற்றவையாகையால் ஒருவகைப்பட்டவை என்றும், பரமபுருஷன் எங்கு தொடர்ந்து நிறைந்து ஞானம் முதலிய கல்யாண குணங்கள் அமைந்து ஒருவகைப்பட்டவன் என்றும் உணர்ந்து எல்லாவற்றையும் சமமாக பார்க்கும் தன்மையுடையவர்.
எதிலும் விகல்பம் பாராட்டாதவர். தேவன் மனுஷ்யன் என்கிற பேதமெல்லாம் சரீரத்தை பற்றினதே அன்றி எல்லா ஆத்மாக்களும் ஒரு வகை பட்டவர் என்று உணர்ந்தவர் ஆகையால் தேவ மனுஷ்யாதி பேதங்களை ஆத்மாக்களிடத்தில் ஏறிடும் தன்மையர் அல்லவர். ஈஸ்வரன் எங்கும் நிறைந்திருக்கையால் அவனல்லாத வஸ்து ஒன்றுமே இல்லை ஆகையால் எல்லாவற்றையும் பரபிரம்மமாகவே பார்க்கும் தன்மையுடையவர். அல்லாத வஸ்து உண்டென்னும் ஞானம் அற்றவர். பகவானிடத்தில் என்றும் மாறாத மதியுடையவர். எப்பொழுதும் தூக்கம் இல்லாதவர். தனது மகிமையை வெளிப்படுத்தாமல் மறைத்து கொண்டிருக்கும் தன்மையுடையவர். ஒன்றும் தெரியாதவர் போல் தோற்றம் அளிப்பவர். ஒரு காலத்தில் வியாச மகர்ஷி ஆடை உடுத்தி தன் புதல்வரான சுகரை பின்தொடர்ந்தனர். அப்பொழுது ஜலக்கிரீடை செய்கின்ற தேவ ஸ்திரீகள் திடீரென்று துணிகளை உடுத்தி கொண்டார்கள். அறையில் ஆடையின்றி வருகின்றவரும் யௌவன பருவம் உடையவரும் அவரது புதல்வருமான சுகரை பார்த்து அவர்கள் சிறிதும் வெட்கமின்றி ஜலக்கிரீடையில் ஆழ்ந்திருந்தார்களே அன்றி ஆடை உடுக்கவில்லை. அந்த ஆச்சரியத்தை பார்த்து வியாசர் தேவ ஸ்திரீகளை வினவுகையில் அவர்கள், உமக்கு ஸ்திரீ என்றும் புருஷன் என்றும் வேத புத்தி உண்டு. உமது புதல்வர்க்கு அந்த வேத புத்தி இல்லை. அவர்க்கும் உமக்கும் வெகுவாசி உண்டு. அவர் பிரகிருதியிலும் ஜீவனிலும் வேறுபட்டிருக்கும் பரமபுருஷனிடத்திலேயே கண் வைத்திருப்பவர். அவர் மற்ற எதிலும் கண் வைப்பவர் அல்லர். ஆகையால் அவரை கண்டும் எங்களுக்கு வெட்கம் உண்டாகவில்லை என்று வியாசருக்கு மறுமொழி கூறினார்கள். இத்தகையரான அம்முனிவர் பிச்சேறினால் போலும் ஒன்றுமறியாத மூடன் போலும் உலவிக் கொண்டிருப்பார் அல்லவா? அத்தகையரான அந்த சுக முனிவர் குருஜாங்கல தேசங்களில் திரிந்து ஹஸ்தினாபுரத்திற்கு எங்ஙனம் வந்தார்? பட்டணத்து ஜனங்கள் அவரை எங்ஙனம் கண்டறிந்தார்கள்? பாண்டவர்களது பேரனும் ராஜ ரிஷியுமான பரீட்சித்துக்கு சுகமுனிவரோடு எங்ஙனம் சம்வாதம் நடந்தது? அவர்களது சம்வாதத்தில் அன்றோ பகவானுடைய ஸ்வரூப ரூப குண விபூதிகளை அறிவிப்பதாகையால் வேதம் போன்ற இந்த புராணம் வெளியாயிற்றென்கிறீர்கள். அந்த மகா யோகியான சுகர் எல்லாவற்றிலும் பற்றற்றவராகையால் இல்லறம் உடையவரது வீடுகளில் பசு கறக்கின்ற பொழுதளவு மாத்திரமே எதிர்பார்த்து கொண்டிருப்பார். அதற்கு மேல் நிற்க மாட்டார். அதுவும் அந்த கிரகஸ்தருடைய வீடுகளை பரிசுத்தஞ் செய்வதற்காகவே அன்றி வேறு காரணத்தினால் அன்று. ஓரிடத்தில் வெகு நேரம் இருக்க மாட்டார். அப்படிப்பட்ட அம்முனிவர் வெகு காலஞ்சொல்லி முடிக்க வேண்டிய இந்த புராணத்தை ஓரிடத்தில் இருந்து எங்ஙனம் கூறினார்? சூதரே, அபிமன்யுவின் புதல்வனாகிய பரீட்சித்து மகா பாகவதன் என்றும் பகவானிடத்தில் மிகுந்த பக்தி உடையவன் என்றும் அவனுடைய உற்பத்தியும் செயல்களும் மிகவும் அற்புதங்கள் என்றும் சொல்லுகிறார்கள். அவற்றையெல்லாம் எங்களுக்குச் சொல்ல வேண்டும். பாண்டவர்களின் சிறப்பை வளர்க்கும் தன்மையுடையவனும் சார்வபௌமனுமாகிய அந்த பரீட்சித்து எந்த காரணத்தை பற்றி பெரிய ராஜ்ய சம்பத்தை எல்லாம் உபேஷித்துவிட்டு கங்கையின் கரையில் பிராயோபம் உபவேசம் செய்தான்? சத்ருக்கள் தமது யோக க்ஷேமத்திற்காக தனங்களை கொண்டு வந்து கொடுத்து எவனுடைய பாத பீடத்தை வணங்குகின்றார்களோ அப்படிப்பட்ட வீரனாகிய அந்த பரீட்சித் யௌவன பருவமுடையவனாயிருந்தும் துறக்க முடியாத சாம்ராஜ்ய லக்ஷ்மியை பிராணன்களோடு துறக்க முயன்று பிராயோபவேசம் செய்தான் என்கிறீர். இது மிகவும் ஆச்சரியமாயிருக்கின்றது. பரீட்சித்து மிகுந்த பகவத் பக்தி உடையவன் என்று நீரே சொன்னீர். பகவானிடத்தில் பக்தி உடையவர்க்கு தேகத்திலும் தேக சம்பந்திகளிடத்திலும் மனப்பற்றில்லாமை இயற்கையில் ஏற்பட்டதே.
ஆகையால் இது ஆச்சரியம் அன்றே என்கிறீரோ? அப்படி அன்று. பாகவதர்கள் எல்லாவற்றிலும் மனப்பற்றில்லாதவரே. ஆயினும் உத்தம ஸ்லோகனான பகவானையே முக்கியமாக உடைய ஜனங்கள் பகவானிடத்தில் பக்தி உடையவர் தமக்காக பிழைத்திருக்கிறார்கள் அல்லர். ஆனால் எதுக்காக என்கிறீரோ? உலகத்தினுடைய நன்மைக்காகவும் சிறப்புக்காகவும் அவற்றை மேன்மேலும் வளர்ப்பதற்காகவும் ஜீவித்திருக்கிறார்கள். மேலும் தொடரும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.